வணக்கம் Kannirasi அன்பர்களே, ShreeTvSpiritual channel மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. உங்கள் ராசிக்குள்ளர் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் மனதிலே பலவிதமான எண்ணங்களை, புத்தி அப்படிங்கிற ஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கொஞ்சம் புத்தி கம்மியான ஒரு சூழ்நிலை, பதட்டம் அப்படிங்கிற எண்ணத்தில் கொண்டு வந்தனாலே எதையும் அவசரமாக செய்து விட வேண்டும் என்ற எண்ணங்கள் நிறைய வரும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். புத்தியை அதிகமாக யூஸ் பண்ண முடியாமல் தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே, புத்தியை குறைத்து விடுவதனாலே எச்சரிக்கையுடன் காரியங்களை செய்வது நல்லது. குடும்பம் ஸ்தானம் அப்படின்போம் தனம் வாக்குஸ்தானங்கள் அப்படிங்கிறக்கூடிய துலா ஸ்தானத்தை குரு பார்ப்பதனாலே பண வரவுக்கான முயற்சிகளிலே எந்த விதமான தடைகளும் ஏற்படாது. அதனால் கொஞ்சம் அமைதியாக செய்யக்கூடிய காரியங்கள் நீங்கள் தைரியமாக செய்யலாம். வண்டி வாகனம், புதிய மனைகள் வாங்குவது, வீடு விற்பனை வாங்குவது போன்ற விஷயங்கள் எல்லாம் இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செய்வது நல்லது. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயும் தனுசுவை பார்க்கிறார். குரு பகவான் மிதுனத்திலே அமர்ந்து தனுசுவை பார்க்கிறார். சனி பகவான் மீனத்திலே அமர்ந்து தனுசு ராசியை பார்க்கிறார் என்று அனைத்து விதமான ராசி பலன்களை பார்க்கும்போதும் இந்த நாலாம் இடமான மண் மனை வாகனம் இடமானது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு தெரியுது. அதனால புதிய முயற்சிகள் எதுவுமே கொஞ்சம் வேண்டாம் அப்படிங்கிறத கொஞ்சம் வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் நல்ல காலங்கள் கழிந்து வரும்போது அதெல்லாம் செய்து கொள்ளலாம். இப்பொழுது இருக்கிறத வச்சு சம்பாதிச்சா போதும் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கிடுங்க. ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மகம் ராசி வரைக்கும் வரக்கூடிய நட்சத்திரம் வரைக்கும் வரக்கூடிய சிம்ம ராசியில் இருக்குது. அது வரைக்கும் வரக்கூடிய சந்திர பகவானுடைய பிரயாணமானது உங்களுக்கு தொழிலிலே சில மாற்றங்களை கொண்டு வரும். இடமாற்றங்கள், பணிமாற்றங்கள் கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும். குரு சந்திர யோகத்தினாலே வரக்கூடிய பலன்கள் உண்டு. இந்த வாரத்திலே புதனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்து உங்களுடைய ஐந்தாம் இடமான மகர ராசியை பார்க்க போகிறார். அதனால் லாபத்திலே கொஞ்சம் மனதிலே நீங்கள் நினச்ச மாதிரி சில தொழில்கள்லாம் நடக்கும், லாபங்கள் கிடைக்கும். அஞ்சு பதினொன்றுங்கிறது நல்லது ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதனால் பணம் வரும். கொஞ்சம் எதிர்பார்க்காத ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக கொடுக்கும். இந்த முதலீடுகள் உங்களுக்கு ரீப்பிங் பெனிஃபிட்டாக அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் படிப்பிலே எக்ஸ்ட்ராவாக கவனம் செலுத்தணும்.
கொஞ்சம் அந்த டிவி, மொபைல் இதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. அப்படி பண்ணினாதான் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும். இல்லைன்னா நினைக்கிற மார்க்ஸ் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் முயற்சியை திருவினையாக்கும் மனசை வச்சுக்கொண்டு படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தினீர்களா நல்லது. ராகு பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்து எதிர்பாராத பணங் பணவரவு, தொழிலிலே மாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படுத்துவார். இதனால் கடன் சுமை குறையும். ரிண ரோக சத்ருன்னு சொல்லுவார். சண்டை, வழக்கு, வம்பு போன்றவை உங்களை விட்டு விலகுவதற்கு நீங்கள் முன்னின்று ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஜெயிக்கிறதுனால என்னாகும், எதிரிகள் உங்களை விட்டு ஓடுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே கொஞ்சம் சந்தோஷமான சூழ்நிலையை இந்த வாரம் அமைத்துவிடும் அப்படின்னு தெரிகிறது. இந்த வாரம் நல்லது ஒரு வாரமாக அமையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.